இந்த வீடியோவில் தொடர் முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் தோல்விகளை எல்லாம் கடந்து வெற்றி பெற முடியும் என்பது பற்றி தான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை பார்க்கறவங்க என்னோட Brain Scoop சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தோல்வியை பார்க்காத மனிதனே இருக்க முடியாது. மனித மனம் தோல்வியில இருந்து தான் பல பாடங்களை கத்துக்குது. வெற்றியை ஷேர் பண்ணிக்க நிறைய பேர் நம்ம கூட இருப்பாங்க. ஆனா தோல்வியை சந்திக்கும் போது நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சமயத்துல நாம மன வலிமையோடவும் உறுதியோடவும் தோல்வியை சந்திக்கணும். பல தோல்விகளுக்கு பிறகு கிடைக்கும் வலி மிகுந்த வெற்றியே உண்மையான வெற்றி. இன்றைய சூழல்ல பல பேரண்ட்ஸ் தங்களோட குழந்தைகளை தோல்வியே இல்லாத வாழ்க்கைய வாழணும்னு நினைக்கிறாங்க. இது மிகவும் தவறானது. நம்ம வாழ்க்கை எல்லாருடைய கட்டுப்பாட்டையும் மீறினதுதான். வாழ்க்கை பாறை மாதிரி கடினமானது. இதுல வரும் சில தோல்விகள் தவிர்க்க முடியாதது. நாம ரொம்ப எச்சரிக்கையா வாழ்ந்தாதான் தோல்வியை தவிர்க்க முடியும். தோல்வியை எப்படி சமாளிக்கணும் என்பதை நம்ம ஜெனரேஷனுக்கு நாம தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். தோல்வியை சந்திக்கிறது பத்தி சொல்லி கொடுக்காத காரணம் தான் டென்த்து பிளஸ் டூ நீட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் இறக்கிறதுக்கு காரணமா இருக்குது. பேரண்ட்ஸ் வெற்றி தோல்வி ரெண்டையும் சமமா எடுத்துக்கிற பக்குவமான மனநிலைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து சின்ன வயசுல இருந்தே வளர்க்கணும். சரியான பிளானிங்கும் பொறுமையும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தா வெற்றிய ஈஸியா அடைய முடியும். தோல்வி கண்டு துவண்டு போயிடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா வெற்றி நிச்சயம். தோல்வியை சந்திக்காத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தோல்வியை எதிர்கொண்டுதான் ஆகணும். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில பல தோல்விகளை எதிர்நோக்கிறோம். இந்த மாதிரியான தோல்விகளும் துன்பங்களும் பல பல வடிவங்களை கொண்டிருக்கும். சண்டையா இருக்கலாம், எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம், படிப்பு, விளையாட்டு, வேலை, பிசினஸ், இன்வெஸ்ட்மெண்ட், இப்படி தோல்வியோட வடிவம் தான் மாறுமே தவிர அது துன்பத்தோட ரூபத்துல எல்லாருக்கும் வந்துகிட்டே தான் இருக்கும். துன்பத்தை கண்டு துவண்டு போயிட்டா வெற்றிக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். வெற்றி வாய்ப்பை அடைய முயற்சி தான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறதுக்கு தங்கிட்ட இருக்கிற திறமைய கண்டுபிடிச்சு புதுமையான முறைகளை பின்பற்றி டேலண்ட்டை வளர்த்துக்கணும். அப்பதான் வெற்றி வாய்ப்பு ஈஸியா கிடைக்கும். கடந்த பத்து வருஷத்துல சில விற்பனை நிறுவனங்களோட நிலைமைய பார்த்தா எந்த அளவுக்கு வேகமா வெற்றியை அடைஞ்சாங்களோ அந்த அளவுக்கு சேல்ஸ்ல சரிவையும் சந்திச்சிருக்காங்க. ஒரு காலத்துல சில குறிப்பிட்ட கடைகள்ல நைட்டு ஃபுல்லா லைன்ல நின்னு வீட்டுக்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இப்படி பல பொருட்களை டிஸ்கவுண்ட்ல வாங்கறதுக்கு மக்கள் கூட்டம் அலமோதும்.
ஆனா இப்ப மக்களோட வாங்குற சக்தி குறைஞ்சிருக்குது. எந்த கடைகள்லயும் மக்கள் கூட்டம் அலமோதுறது கிடையாது. இதுக்கு காரணம், எந்த ஒரு பொருளையும் அதிகமான அளவுல மக்கள் வாங்கும் போது அந்த பொருள் மீது இருக்கிற ஆசை குறைஞ்சு போயிடுது. இதுதான் காரணம். இது மாதிரிதான் நம்முடைய துன்பங்களையும் தோல்விகளையும் நாம சந்தோஷமா எதிர்த்து நிக்கணும். மகிழ்ச்சியா எதிர்த்து நிக்கும் போதுதான் அந்த தோல்விகளும் துன்பங்களும் நம்ம கண்ணுக்கு சின்னதா தெரியும். இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு கதை சொல்றேன். ரெண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடக்குது. போர்ல தோல்வி அடைஞ்ச அரசன் தன் உயிரை காப்பாத்திக்க ஓடி ஒளியறான். தோல்வி அடைஞ்ச அரசனை கொலை செய்யணும்னு வெற்றி பெற்ற அரசன் கட்டளை பிறப்பிக்கிறான். அதனால தோற்ற அரசன் காட்டுக்குள்ள போய் ஒரு குகையில மறைஞ்சு இருக்கிறான். ஒரு நாள் சோம்பலா அரசன் குகையில படுத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த குகைக்குள்ள ஒரு சிலந்தி வாழ்ந்துகிட்டு இருக்குது. சிலந்தி குகையோட ஒரு பகுதியில ஒரு வலைய பின்ன முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. சிலந்தி சுவர் மேல ஊர்ந்து போகும்போது வலைய பின்னி நூல் அருந்து கீழே விழுந்துடுச்சு. இதே மாதிரி பல தடவை சிலந்தி வலைய பின்னி முயற்சி பண்ணுது. ஆனா வலை அருந்து கீழே விழுந்துகிட்டே இருந்தது. அப்படியும் சிலந்தி மனம் தளர்ந்து போகாம தன் முயற்சிய தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தது. மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தது. கடைசியா வெற்றிகரமா வலைய பின்னி முடிச்சுது. தோல்வி அடைஞ்ச அரசன் யோசிக்க ஆரம்பிச்சான். இந்த சின்ன சிலந்தியே பல முறை தோல்வி ஏற்பட்டாலும் தன் முயற்சியை கைவிடல. நாம ஏன் சோம்பல் அடையணும் அப்படின்னு தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கிட்டான். நானும் மீண்டும் முயற்சி செய்வேன்னு மனசுக்குள்ள உறுதி எடுத்துக்கிட்டான். உடனே அரசன் தான் வசித்த காட்டுல இருந்து வெளியே வந்தான். தனக்கு மிகவும் நம்பிக்கையான மனிதர்களை சந்திச்சான். தன் நாட்டுல இருக்கிற வீரர்களை ஒண்ணு சேர்த்து சக்தி வாய்ந்த ஒரு படையை உருவாக்கினான். தன் எதிரிகளோட தீவிரமா போரிட்டான். கடைசியில போர்ல வெற்றியும் அடைஞ்சான். அதனால தன்னோட ஆட்சிய திரும்ப பிடிச்சான். தனக்கு பாடம் போதித்த சிலந்திக்கு அரசன் கைகளை கூப்பி நன்றி தெரிவிச்சான். இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, தோல்வியை கண்டு துவண்டு போயிடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இப்ப ஒரு திருக்குறளை நம்ம பார்க்கலாம். மடுத்த வாய் எல்லாம் பகடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. மடுத்தவாய் எல்லாம் பகடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. இந்த குறளோட விளக்கம், தடைகள் வரும்பொழுது எல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போன்ற முயற்சி உடையவனை அடைந்த துன்பம் தானே துன்பம் அடையும். தடைகள் வரும்பொழுது எல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போன்ற முயற்சி உடையவனை அடைந்த துன்பம் தானே துன்பம் அடையும். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.